கல்வித்தரத்தை உயர்த்தியவர். ஏழை மாணவர்களுக்கு சத்துணவு அளித்தவர். பள்ளி சீருடைகள் கொண்டு வந்து ஏற்றத்தாழ்வை ஒழித்தவர். மாடு மேய்த்த சிறுவர்களை பள்ளிக்கு வரவழைத்தவர். அணைகளை உருவாக்கி விவசாயத்தை வாழ வைத்தவர். கிராமங்களுக்கு மின்சாரத்தை கொண்டு வந்தவர். தொழில் புரட்சி மூலம் உற்பத்தியை பெருக்கியவர். சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர். சுதந்திரத்துக்காக ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். காங்கிரஸ் கட்சியில் தனக்கென்று ஒரு சிம்மாசனத்தை வகித்தவர். இந்திய தேசிய காங்கிரஸில் தலைவராக இருந்த ஒரே தமிழன். முதலமைச்சராக மூன்று முறை இருந்து பொற்கால ஆட்சியை செய்தவர். இரண்டு இந்திய பிரதமர்களை உருவாக்கிய ஜாம்பவான். இத்தனை பெருமைகளுக்கும் உரிய பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாள் இன்று. முத்தமிழ் கலைஞர் டாக்டர் மு கருணாநிதி அவர்களின் ஆணையின்படி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்நாளை கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். இந்நாளை சிறப்பிக்கும் விதமாக வரவேற்புரை வழங்க வருகிறார் எம் பள்ளியின் ஆசிரியை எலிசபெத் அவர்கள்.
காலத்தை வென்றவரே, கற்பனைக்கும் எட்டாமல் ஞானத்தில் நின்றொழிக்கும் அணையா ஒளி விளக்கே, நெஞ்ச திரு கோவிலில் நின்றிருந்து என்னாலும் அஞ்சலெனச் சொல்லி அரவணைக்கும் தெய்வமே, இந்நாளுக்காக நன்றி கூறி உம்மை வணங்குகிறோம். முழுமதியாய் நிறைந்து பழுவில்லா பணி செய்து உழைப்பினை பழுவில்லாமல் முழுமனதோடு ஆற்றி எம் குரலுக்கு அன்பாய் இசைந்து நட்பு முனை பாராட்டி கல்லை கலையாக்கும் சில்லை சிலையாக்கும் நல் பணித்திறம் பெற்றவரே, எம் எளிய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள தோழர் செங்குட்டுவன், முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் உறுப்பினர் அவர்களை எம் பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியைகள், மாணவிகள் அனைவரின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருகவென பொன்னாடை போர்த்தி வரவேற்கின்றோம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. இந்த பாட்டுக்கு இன்றைய சூழல்ல மிகவும் பொருத்தமானவங்க எங்க அண்ணன் பவுல் அண்ணன். இப்ப இல்லை, எந்த சூழ்நிலையிலுமே நம்மளுடைய பள்ளி வளர்ச்சிக்காகவோ இல்லை வேற வேலை எந்த வேலை கொடுத்தாலும் சோர்வு இல்லாம நான் செய்யறேன்ப்பா, நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு வருவாங்க. அண்ணன் இருந்துட்டா எங்களுக்கு யானை பலம் வந்துடும். எங்களுக்கு நான் எல்லா ஆசிரியர்களுக்குமே அவர்கள் வந்து இந்த ஆசிரியர் குடும்பத்துல ஒரு உறுப்பினரா, ஒரு தோழரா, ஒரு நண்பரா, ஒரு சகோதரரா இருந்து எங்கள் அனைவருக்கும் உறுதுணையாக இருக்கும். கிளாடி சோஃபியா டீச்சர் அவருடைய கணவர் திரு பவுல் அண்ணன் அவர்களை இருகரம் கூப்பி அனைவரின் சார்பாக வருக வருகவென அன்புடன் அழைக்கின்றோம். நீருண்ட மேகமென இறையருள் பொழியும் அகத்தின் சீர்மையே, முகத்தின் அழகென மொழியும் உம் மெய்மையே, தன்னேரில்லாத தலைமையாய் பொறுப்பேற்று வாய்வழி நடந்து வாழும் நெறி புரிந்து வளர்ச்சிக்கே உதவும் கல்வி உணர்த்தும் மேன்மையினை கண்டு கல்வி பணியாற்றி தலைமையேற்று மீறு நடை போட்டு வரும் எம் தலைமை ஆசிரியை அவர்களை அனைத்து ஆசிரியர்களின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். மாணவிகளிடம் தோல்விகளை கழித்து வெற்றிக்கு வழிவகுத்து இன்பத்தை பெருக்கி அன்பை கூட்டி தவறு தவறுகளை தகர்த்தி தன்னம்பிக்கையை வார்த்து அவர்கள் முன்னேற வழிவகை செய்து மகிழும் அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் அழைக்கின்றோம். இக்கட்டாந்தரையை இக்கட்டாந்தரையாய் இருந்த இம்மைதானத்தை பூஞ்சோலையாக மாற்றியமைக்கும் சக்தியாய் விளங்கும் தேன் சிட்டுக்களே, வண்ண மயில்களே, சிறகடிக்கும் வண்ணத்து பூச்சிகளே, கொஞ்சும் மைனாக்களே, வண்ண இளம் மொட்டுக்களே. யார் பாடலாம்? யாரு? ஆ? நீங்க தான். எம் அன்பு மாணவ கண்மணிகள் உங்கள் அனைவரையும் தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர்களின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். இருக்கை சேர்ந்தால்தான் ஓசை எழும்பும். எம் மாணவிகள் நன்கு முன்னேறி வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பதவியில் அமர வேண்டும் என்று ஆசை கொண்டு எம் பள்ளியில் சேர்த்து எம் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை காண வந்திருக்கும் பெற்றோர்கள் அனைவரையும் தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர்கள் சார்பாக வருக வருக என கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.